வணக்கம் நேயர்களே, உங்களுடன் இணைந்திருப்பது நான். நம்முடைய சொகுசான வாழ்க்கை முறை நம்மளை ஒரு சோம்பேறியாகவும் அந்த வட்டத்தை விட்டு வேற எதையும் செய்ய முடியாம ஆக்கிடும் அப்படிங்கிறத இந்த சின்ன கதை மூலமா பார்க்கலாம். ஒரு பறவை கூட்டம் கடல் கடந்து பறந்து வேறு ஒரு நாட்டுக்கு போய்கிட்டு இருந்தது. நடு வழியில ஒரு அழகான தீவை பார்த்தது. அந்த தீவில் எல்லா பறவைகளும் இறங்கி கொஞ்சம் இளைப்பாறிட்டு போகலாம்னு ஒரு இளம் பறவை சொல்லிச்சு. சரின்னு எல்லோரும் நினைச்சு அங்கே இறங்கி கொஞ்ச நேரம் ஓய்வும் எடுத்தாங்க. அங்கே இருந்த பழங்களை சாப்பிட்டுட்டு பசியாறுனாங்க. அந்த தீவில் வேற எந்த பறவைகளும் இல்லை. உடனே இந்த பறவைகள் எல்லாம் இன்னும் கொஞ்ச காலம் இங்கேயே தங்கலாம்னு முடிவெடுக்க, அந்த கூட்டத்தில் இருந்த வயதான பறவை ஒன்று, வேண்டாம், நாம் மீண்டும் பறந்து எப்பவும் போகிற காட்டுக்கே போகலாம்னு சொல்லிச்சு. எல்லோரும் நம்மளுக்கு பழங்களும் நம்மளை வேட்டையாட வேற எந்த உயிரினங்களும் இல்லை, அப்படி இருக்க ஏன் இந்த தீவை விட்டு போகணும்னு சொல்லி பல பறவைகள் அங்கேயே தங்கிட்டுச்சு. அந்த வயதான பறவையோட பேச்சை கேட்டு சில பறவைகள் மட்டும் அதோட கிளம்பி போயிடுச்சு. அந்த தீவுல தங்கின பறவைகள் அங்கேயே இருந்த பழங்களை சாப்பிட்டுட்டு உறங்கி நல்லா பொழுத சந்தோஷமா கழிச்சது. பல மாதங்கள் கடந்த நிலையில அங்கே இருந்த பறவைகளுக்கு பறக்கவே தெரியல. அந்த சமயத்துல ஒரு கழுகு கூட்டம் அந்த தீவுக்கு பறந்து வந்தது. அந்த கழுகு கூட்டத்திற்கு உணவாக அங்கே இருந்த பறவைகள் எல்லாம் மாறி போயிடுச்சு. பல நாட்கள் பறக்காம இருந்த பறவைகளுக்கு எப்படி தன்னை பாதுகாத்து கொள்ளணும்னு தெரியவே இல்லை. இந்த கதை பறவைகளுக்கு மட்டும் இல்லைங்க, மனிதர்களுக்கும் பொருந்தும். சோம்பேறியான வாழ்க்கை முறையை நாம் வாழ ஆரம்பிக்கும் பொழுது நம்முடைய உண்மையான திறமைகள் கூட வெளியே வராது. மேலும் நாமளும் இந்த சொகுசான வாழ்க்கையை விட்டு வெளியே வரமாட்டோம். ரொம்ப பெரிய பணக்காரர்களாக இருந்தாலும் கூட அவங்களுக்குன்னு ஒரு டைம் டேபிள் வச்சு தான் அவங்க வாழுறாங்க. அதனால தான் அந்த உயர்ந்த இடத்தை அவங்க அடைஞ்சாங்க. மீண்டும் ஒரு நல்ல கதையோட அடுத்து உங்களை சந்திக்கிறேன். இன்றைய நாள் நல்ல நாளாக அமையட்டும்.